கனடாக்கு மூவ் ஆகுறாரு. கனடாக்கு மூவ் ஆகிட்டு அங்கே போயிட்டு ஒரு பேங்க்ல போய் வேலை தேடுறாரு. பேங்க்ல அவருக்கு இத்தாலியன் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவும், ஏன்னா இத்தாலியன் ஜென்ரேஷன் ஆஃப் ஃபேமிலிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் அப்படின்ற மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப ஃபேமஸாக பாஸ்டனில் வந்து கம்பெனி செட் பண்ணிட்டு அந்த கம்பெனியை வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. சாம் பேங்க்மேன் ஃப்ரைட் இருக்காரு இல்லையா, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, அவரை வந்து போய் பஹாமாஸில் போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அவரை யூஎஸ்க்கு எக்ஸ்ட்ரடிஷன் பண்ணி கூப்பிட்டு வராங்க. ஒரு கம்பெனி Ponzi ஸ்கீமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து யூஎஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் அவங்களால லிஸ்ட் பண்ணி. வாழ்க tamil, வாழ்க பாரதம். tamil bitcoin சேனலுக்கு நான் உங்களை திரும்ப வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, bitcoin, crypto இதெல்லாம் வந்து ஒரு பெரிய Ponzi scheme என்னன்றதை நான் ரொம்ப டீட்டெயிலாக இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். So let's go into the video. So bitcoin, crypto என்னன்னா வந்து இதெல்லாம் ஒரு பெரிய Ponzi ஸ்கீமாக தான் பார்க்கப்படுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் Ponzi ஸ்கீம்னா என்னன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு உண்மையாக நடந்த ஒரு ஸ்டோரியை சொல்கிறேன், இல்லை உண்மையாக நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். என்னன்னா வந்து இத்தாலியிலேருந்து ஒரு 20 வயசு மிக்க தகுந்த ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா 1920ல் யுஎஸ்க்கு வந்து ஒரு கப்பல் மூலமாக வராரு. கப்பல் மூலமாக வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, அவர் வச்சிருந்த காசுலாம் வந்து அவர் வந்து கேம்பிளிங் பண்ணி லாஸ் பண்ணிட்டாரு. மொத்தமே $2.5 தான் மீதி வச்சிருக்காரு கையில் யுஎஸ் வந்து இறங்கும்போது. ஆனால் பயங்கர ஒரு ட்ரீமோட வருவாங்க. ஏன்னா யுஎஸ் வந்து it's land of opportunities இல்லையா, அந்த மாதிரி பயங்கர ட்ரீம்ஸோட யுஎஸ்குள்ள வந்து வராரு. வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா நிறைய வேலை தேடுறாரு. அதுக்கு வேலையே கிடைக்கல. எங்கேயுமே அவரால் வேலை பார்க்க முடியல. ஜெயிலுக்குலாம் போறாரு சில மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணிட்டு. பட் ஜெயிலேருந்து வெளியே வந்துட்டு கூட அவருக்கு நிறைய வேலை தேடுறாரு, வேலை கிடைக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா கனடாக்கு மூவ் ஆகுறாரு. கனடாக்கு மூவ் ஆகிட்டு அங்கே போயிட்டு ஒரு பேங்க்ல போய் வேலை தேடுறாரு. பேங்க்ல அவருக்கு இத்தாலியன் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவும், ஏன்னா இத்தாலியன் ஜென்ரேஷன் ஆஃப் ஃபேமிலிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அது மூலமாக அவருக்கு வேலை கிடைக்குது இத்தாலியில். ஸோ அந்த பேங்க்ல டெல்லர் வேலை பார்க்குறாரு. டெல்லர் வேலை பார்க்கும்போது அவங்க நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்குது. அந்த பேங்க் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே எப்படி டெபாசிட் பண்ணுறாங்க பீப்புளெலாம், எப்படி மணி எடுக்கிறாங்கன்னு பார்க்குறாரு. அந்த பேங்க்ல அந்த சமயம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு நல்ல ஸ்கீம் கொண்டு வராங்க. என்ன கொண்டு வராங்கன்னா, எல்லாருமே எங்களோட பேங்க்ல நீங்கள் டெபாசிட் பண்ணீங்கன்னா we will give you 7% interest சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஏன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கனடாவில் வந்து மற்ற பேங்க்ஸ்லாம் 3.5% தான் கொடுக்குறாங்க. ஸோ டபுள் the interest கொடுக்கறதுனால நிறைய பேர் வந்து அந்த பேங்க்ல வந்து டெபாசிட் பண்ணாங்க. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா they are getting 7% interest. So இது மாதிரி பண்ணதுனால அந்த பேங்க் ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. நிறைய பேர் அந்த பேங்க்ல டெபாசிட் பண்ணுறாங்க. பட் என்ன ஒரே ப்ராப்ளம்னா, அந்த பேங்க் வந்து அந்த மணியை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணி they are not doing some actual investments. So எல்லா பேங்க்குமே பார்த்தீங்கன்னா they will lend the money or they will do something with money. அந்த மணியை வாங்கி சும்மா வந்து பேங்க்ல வச்சுக்க மாட்டாங்க. பட் இந்த பேங்க்ல வந்து ஜஸ்ட் மணி வாங்கி அக்கௌண்ட்ல மட்டும் வச்சுக்கிறாங்க. பட் என்ன ஆகுதுன்னா, இது நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ண பண்ண அவங்களால வந்து ஃபர்ஸ்ட் பர்சன் கொடுத்த மணியை வந்து செகண்ட் பர்சனோட இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. செகண்ட் பர்சன் கொடுத்த மணியை தேர்ட் பர்சன் இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியாது இல்லையா. ஸோ அந்த பேங்க் வந்து க்ளோஸ் ஆயிடுது. பட் என்னன்னா இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாரு இல்லையா, நம்ம சொன்ன அந்த 20 year old, அவர் வந்து இதை பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகுறாரு. அதுக்கப்புறம் தட்டு தடு மாதிரி யூஎஸ்க்கு திரும்ப வந்துடுறாரு. அவர் ரொம்ப யோசிச்சதுக்கப்புறம் என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளால எதுவும் பிஸ்னஸ் பண்ண முடியல, மேபி நான் வந்து போஸ்டல் கூப்பன்ஸ்லாம் இருக்குது, நான் அதை வந்து இத்தாலியில் வாங்கிட்டு யூஎஸ்ஐ செல் பண்ணி நான் காசு பார்க்குறேன்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. பட் அப்போ தான் அவருக்கு தோணுது, நம்ம ஏன் வந்து இதை நம்ம மக்களுக்கு செல் பண்ணி நம்ம மணி ப்ராஃபிட் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அந்த நான் உங்களுக்கு கூப்பன்ஸ் வாங்கி தரேன், இன்டர்நேஷனல் கூப்பன்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு மணி செல் பண்ணுறாரு. 50% நான் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் தரேன்னு சொல்றாரு. ஸோ இனிஷியலாக வந்து நிறைய பேர் அவர்கிட்ட வரல. பட் என்னன்னா 50% ரிட்டர்ன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சோடனே நிறைய பேர் வந்து அவர்கிட்ட வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ஏகப்பட்ட பேர் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணி அவரோட கம்பெனி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் அப்படின்ற மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப ஃபேமஸாக பாஸ்டனில் வந்து கம்பெனி செட் பண்ணிட்டு அந்த கம்பெனியை வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் மிடில் கிளாஸ் பீப்பிள் தான் இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஸோ என்ன ஆகுதுன்னா, கம்பெனி இவருக்கு மணி வாங்குறாரு, ஆனால் அந்த மணியை எப்படி மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும், கொடுக்கறதுக்கான மணி இல்லை அவர்கிட்ட. என்ன பண்ணுறாருன்னா, ஃபர்ஸ்ட் பர்சன் கிட்ட வாங்கின மணியை செகண்ட் பர்சன் கொடுக்குறாரு, செகண்ட் பர்சன் கிட்ட வாங்கினே தேர்ட் பர்சனுக்கு 50% கொடுக்குறாரு. ஸோ இப்படி வந்து ஒரு செயின் ஆஃப் டிரான்சாக்ஷன்ஸ் தான் நடக்குது. யாருக்குமே வந்து அவர்கிட்ட மணி வந்து புதுசாக யாரும் அவரோட ஸ்கீம்ல மணி போடலன்னா அவரால் மணி கொடுக்கவே முடியாது. இதுதான் வந்து சதுரங்க வேட்டையெல்லாம் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. மற்றவங்க கிட்ட நான் வந்து நல்ல ஆசை காமிச்சு உங்ககிட்ட வந்து மணியை வாங்கியிருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து they will just escape. So இந்த கம்பெனி இவரோட பேர் தான் பார்த்தீங்கன்னா Charles Ponzi. So Charles Ponzi இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை பண்ணி ஏமாத்துறதுனால தான் Ponzi ஸ்கீம்னே இருக்குது. ஸோ இதே தான் வந்து நிறைய Cryptoலையும் நடக்குது. ஏன்னா நீங்கள்லாம் 2022 FTX பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாம் பேங்க்மேன் ஃப்ரைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தான் வந்து FTX ஆரம்பிச்சார். அவர் ரொம்ப ஒரு பிரைட் கிட், நல்ல ஒரு வெல்த்தி ஃபேமிலிலேருந்து வராரு, நிறைய வெல்த் இருக்குது. பட் இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆசை யாரை விட்டது, FTX ஆரம்பிச்சுட்டு bitcoin, டோஜ், எத்தீரியம் இந்த மாதிரி நிறைய cryptocurrency செல் பண்ணிட்டு இருந்தாரு. பட் அவர் என்ன பண்ணாருன்னா, FTTன்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு டோக்கன் புதுசாக இஷ்யூ பண்ணி அதை செல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்ஃபேக்ட் என்ன பண்ணாங்கன்னா, பயங்கரமாக ஆட் போட்டாங்க. சூப்பர் பவுல், யூஎஸ்ஏல சூப்பர் பவுல்லாம் நடக்கும், அதுலலாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இங்கே பாருங்க, bitcoin ஐ விட they were promoting the new token FTTன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே FTTயை நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சாங்க. பட் அவர் என்ன பண்ணார்னா, இந்த FTT வாங்கி இப்போ நீங்கள் வந்து ஒரு பேங்க்ல நீங்கள் காசு போட்டீங்கன்னா உங்கள் மணி அவங்க வச்சிருக்கணும், நாளைக்கு நீங்கள் போய் கேட்டால் கொடுக்கணும் இல்லையா? Same with any exchanges like FTX. But அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கஸ்டமர்ஸ் காசு கொடுத்து வாங்கின FTT டோக்கனோட காசை எடுத்துகிட்டு போய் அவரோட பார்ட்னர் கம்பெனியில் போடுறாரு, அல்மேடான்ற கம்பெனியில். ஸோ இந்த FTT டோக்கனை வந்து ரொம்ப வந்து அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. FTT token ரொம்ப ஃபேமஸாக வளர்ந்துருச்சு. பட் அதோட இன்ஃபர்மேஷன், உண்மையான என்ன இன்ஃபர்மேஷன் வந்து வெளியே வருது 2022. அப்புறம் பைனான்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, பைனான்ஸ் வந்து நாங்கள் வந்து FTXலேருந்து எல்லா FTTயும் நாங்கள் செல் பண்ணிட போகிறோம், நாங்கள் அதுலேருந்து வெளியே வந்துடும்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா because there is a problem. So இப்படி பைனான்ஸ் வித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுமே வந்து FTT டோக்கன்ஸை செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. FTXல வந்து பயங்கரமான பேனிக். ஸோ என்ன ஆச்சுன்னா, யாரா FTXால காசு கொடுக்க முடியல. ஏன்னா they didn't have the money. அவங்க அந்த மணியெல்லாம் வாங்கி they just invested and took it outside. Bankman வந்து நிறைய ஃப்ராட் பண்ணிட்டாரு. ஸோ என்னாச்சுன்னா, இது ரொம்ப பெருசாகிறதுனால FTX ஆப்பில் பார்த்தீங்கன்னா அந்த செல் பட்டனே தூக்கிட்டாங்க. செல் பட்டன் தூக்கிட்டதுக்கப்புறம் மக்கள்லாம் பயங்கர ப்ராப்ளம் ஆகி அதுக்கப்புறம் தான் வந்து யூஎஸ் என்ன பண்ணாங்கன்னா கேஸ் போட்டுட்டு சாம் பேங்க்மன் ஃப்ரைட் இருக்கார் இல்லையா, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, அவரை வந்து போய் பஹாமாஸில் போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அவர் யூஎஸ்க்கு எக்ஸ்ட்ரடிஷன் பண்ணி கூட்டு வராங்க. கூட்டு வந்து அவரை ஃபைனலாக வந்து டிசம்பர் 2022 அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு ஃபைனலாக அவருக்கு என்ன ஜட்மெண்ட் கிடைக்குதுன்னா 25 years prison sentence கிடைக்குது. ஸோ இன்றைக்குமே சாம் பேங்க்மன் ஃப்ரைட் பார்த்தீங்கன்னா பிரிசனில் தான் இருக்காது. ஸோ இது ஒரு பயங்கரமான Ponzi ஸ்கீமுக்கு ரியல் டைம் எக்ஸாம்பிள் நம்ம 2022 பார்த்தோம். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா NFT tokens நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபேமஸான ஒரு மங்கி பிக்சர் இருக்குது. அது என்எஃப்டிக்கு வந்து millions and millions of dollars கொடுத்து வாங்குறாங்க. ஸோ இது மாதிரி நிறைய வந்து நமக்கு புரியாத விஷயங்கள், ரொம்ப பயப்படுற மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு. ஏன்னா crypto is still very early and bitcoin இருந்தாலுமே நிறைய காயின்ஸ் வந்துறதுனால just lose their money. So அதனால தான் நான் வந்து என்னோட எல்லா வீடியோஸும் சொல்லிட்டு இருக்கேன், don't ever go and buy any altcoins except bitcoin. நான் ஏன் இதை சொல்றேன்னா, bitcoin வந்து original currency that came into the system. அதுக்கப்புறம் bitcoin ஐ காப்பி அடிச்சு தான் எல்லா காயின்ஸுமே வந்தாங்க. சில காயின்ஸ் ஒரிஜினலாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லானா அந்த மாதிரி நிறைய காயின்ஸ் பார்த்தீங்கன்னா சில ஒரு நல்ல யூஸ் கேஸோட வெளியே வந்திருக்காங்க, ஒரு புது டெக்னாலஜி கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. பட் யாருமே bitcoin மாதிரி பல இயர்ஸாக அவங்களால சஸ்டெயின் பண்ண முடியல. சஸ்டெயின் பண்ணது ரொம்பவும் கஷ்டம். பட் அதனால தான் சொல்கிறேன், crypto is still a Ponzi scheme, but bitcoin is not a Ponzi scheme. ஏன் இது நான் சொல்கிறேன்னா, இப்போ இன்னைக்கு ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. என்னன்னா, மைக்ரோ ஸ்ட்ராட்டஜின்ற கம்பெனி வந்து bitcoin வாங்குறாங்க. bitcoin வாங்கி தான் அவங்களோட கம்பெனியை வந்து அவங்களோட ரெவன்யூ அதிகமாகுது, அவங்களோட அசெட்ஸ் நெட் அசெட் வேல்யூ அதிகமாக இருக்குது. ஸோ அந்த கம்பெனி என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு வந்து யூஎஸ் நாஸ்டாக் 100 எக்ஸ்சேஞ்சில் வந்து அவங்க லிஸ்ட் ஆயிட்டாங்க. ஸோ QQQ என்ற அந்த ஒரு ஃபண்டில் பார்த்தீங்கன்னா they will be part of it. So December 23 இது வந்து இன்க்ளூஷன் ஆகுது. ஏன்னா ஒரு கம்பெனி Ponzi ஸ்கீமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து யூஎஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் அவங்களால லிஸ்ட் பண்ணி அவங்களால செல் பண்ணவே முடியாது. பட் யூஎஸ் ஸ்டாக் மார்க்கெட் கமிஷனே வந்து மைக்ரோ ஸ்ட்ராட்டஜி கம்பெனியை வந்து அக்செப்ட் பண்ணி அவங்கள வந்து இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, bitcoin is not a Ponzi scheme. ஏன்னா if bitcoin is a Ponzi ஸ்கீம்னா டெஃபினட்டாக US will not allow this to happen. So அதனால தான் உங்களுக்கு இந்த கிளாரிட்டி கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ நான் உங்களுக்கு Ponzi ஸ்கீம்னா என்னன்னு தெரியணும். அதே மாதிரி வந்து Cryptoல நிறைய Ponzi scheme இருக்குது. எல்லாமே நான் பாஞ்சின்னு சொல்ல மாட்டேன். பட் முக்காவாசி டோக்கன்ஸ், காயின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா Cryptoல இருக்கிற altcoins முக்காவாசி Ponzi scheme தான். ஒரு சிலது மட்டும் தான் ரொம்ப நல்லது. பட் அதில் உண்மையான ஒரே நல்ல ஒரு காயின் தான் அது bitcoin தான். இது உங்களுக்கு கேட்க கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும், ஏன்னா நான் இவ்வளோ நேரம் Ponzi ஸ்கீம்னு சொன்னேன். பட் bitcoin ஏன் இது முக்கியமாக வருதுன்னா, நீங்கள் என்னோட மற்ற வீடியோஸ்லாம் போய் பாருங்க. You will definitely understand why bitcoin is the good asset and why it is going to be the future. So anyway, that is what I wanted to cover.